மறைந்த கழக நிர்வாகியின் குழந்தைகளின் கல்விக்கு மனிதம் போற்றும் புனிதர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி நிதியுதவி வழங்கினார். விருதுநகர் நகர இலக்கிய அணி தலைவரும் 7வது வார்டு கழக செயலாளருமான PTR Sundarapandian அவர்கள் சாலை விபத்தில் அகால மரணமடைந்து விட்டார் என்ற செய்தி அறிந்து கடந்த 28/8/2024 புதன்கிழமை அவர்களது இல்லத்திற்கு நேரில் சென்று அவரது மறைவிற்கு ஆழ்ந்த இரங்கலுடன் மிகுந்த வருத்தங்களை கழக அமைப்பு செயலாளரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாண்புமிகு கே.டி. ராஜேந்திர பாலாஜி தெரிவித்தார். அப்போது அவரது குடும்பத்தினர் அவரது குழந்தைகளின் கல்விக்கு உதவுவதாக கே.டி. ராஜேந்திர பாலாஜி தெரிவித்தார். அதன் அடிப்படையில் கல்வி செலவை தானே ஏற்பதாக உத்தரவாதம் அளித்து அவர்களது குடும்பத்தினரை திருத்தங்கலில் உள்ள தனது இல்லத்திற்கு நேரில் அழைத்து அவர்களது குடும்பத்தினரிடம் மனிதம் போற்றும் புனிதர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி கல்வி நிதியுதவி வழங்கினார். பின்பு என்றும் தங்களின் குடும்பத்திற்கு தான் உறுதுணையாக இருப்பேன் என தெரிவித்தார்.